வணக்கம் நண்பர்களே, கருணா இந்த சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் சித்ரா வந்து அவங்க அப்பா கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு வந்து வீட்டை விட்டு ஓட்டம் பிடிக்கிறாங்க. ஆனால் நம்ம வீட்டை விட்டு போன சித்ரா ஒரு தவறான தொழில் செய்யக்கூடிய ஒருத்தங்கள்ட்ட கையில் வந்து சிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அவங்க நல்லவங்க மாதிரி சித்ராவை பேசி நான் படிக்க வைக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூட்டிகிட்டு போய் மும்பையில் வித்துடலாம் அப்படின்னு வந்து ஸ்கெட்சை போட்டு வைக்கிறாங்க. நம்ம இந்துவும் கருணாவும் தேடிக்கிட்டு சித்ராவை தேடி ஒவ்வொருத்தராக வந்து அந்த ஃபோட்டோ நம்ம மொபைல்லேருந்து நம்ம சித்ராவோட ஃபோட்டோவை இந்த காட்டி நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இப்போ தான் இந்த கோயிலேருந்து போனாங்க அப்படின்னு வந்து தகவல் நம்ம இந்துக்கு கிடைக்குது. அதோட அங்கே உள்ள சிசிடி ஃபுட்டேஜை எடுத்து வந்து பார்த்து அந்த நம்பரை நோட் பண்ணிடுறாங்க, காரோட நம்பரை. நம்ம கருணாவும் இந்துவும் ஃபாலோ பண்ணி காரை மடக்கி பிடிச்சி நம்ம சித்ராவை மீட்டுறாங்கன்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சித்ராவை தேடிக்கிட்டு இந்துவும் கருணாவும் வந்து போகிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம சித்ரா வீட்டை விட்டு காலி பண்ணி போயிட்டாங்க. அவள் மைண்டை நீ பிரெயின் வாஷ் பண்ணினியா அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்லை அவள் என்கிட்ட வந்து நம்ம சித்ரா கேட்டா, இத்தனை பேர் உங்கள் வீட்டில் இருக்காங்க, அவங்க எல்லாம் கொடுக்காத நம்பிக்கை நான் கொடுப்பேன் அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்க நேரம், உங்கள் அப்பா வந்து திட்டத்தை மாற்ற முடியாது, ஆனால் இப்போதைக்கு நீ வந்து இதை வந்து உங்கள் அப்பாய்க்கு சம்மதம் சொல்லி இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொல்லு, பிறகு நம்ம பார்த்துக்கிடலாம், ஆனால் இப்போ நீ அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்துறாத அப்படின்னு தான் வந்து நான் சொல்லியிருந்தேன். சித்ரா காணாமல் போகிறதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல திட்டவட்டமாக நம்ம இந்து வந்து சொல்லிடுறாப்புல. அதோட பார்த்தோம்னா எங்கே போயிட்டா, நம்ம கிருபா அன்னை வர்றதுக்கு முன்னாடி இந்துவை கொண்டு வந்து வீட்டில் ஒப்படைக்கணும் அப்படின்னு வந்து ஒரு திட்டத்தோட வந்து நம்ம கிருபா வர்றதுக்கு முன்னாடி கொண்டு வந்துடணும் சித்ராவை அப்படின்னு வந்து இந்துவும் கருணாவும் வந்து பைக்கில் வந்து தேட போகிறாங்கங்க. அதே நேரத்தில் நேராக கோயிலில் போய் வந்து நம்ம அழுதுகிட்டே இருக்கிற சித்ராவுக்கிட்ட ஒரு பொண்ணு வந்து பேச்சு கொடுக்குறாங்க, ஒரு லேடி. இந்த பாரம்மா, நீ எதுக்காக நீ அழுதுட்டு இருக்க? அப்போ தான் வந்து நான் வீட்டை விட்டு வந்துட்டேன், என்னை பொண்ணு பார்க்க வராங்க, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, நான் நிறைய படிக்கணும், நான் அதிகாரி ஆகணும், இதுதான் என்னோடய ஆசை. ஆனால் இந்த ஆசைக்கெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து தடை போட்டுட்டாங்க, என்னை அடிமையாட்டம் இல்லை கல்யாணம் தான் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டாங்க, எனக்கு அதில் உடன்பாடு இல்லாதான் நான் வீட்டை விட்டு தப்பி வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீ எதுக்காக வந்து கவலைப்படாத, உன்னை படிக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாப்புல. அந்த லேடியோட பேசில அப்படியே வந்து விழுந்துறாங்க நம்ம சித்ரா. இவங்க நம்மளை கூட்டிகிட்டு போய் நல்லா படிக்க வைப்பாங்க போல அப்படின்னு வந்து அப்பாயிட்ட இருந்து தப்பி படிக்கலாம் அப்படின்னு வந்து கனவோடி போகிற சித்ராவுக்கு ஒரு பெரிய இடி இருக்குங்க. அந்த பொண்ணு வந்து பாலியல் தொழில் வந்து அதில் தள்ளி விட்டுறலாம் நம்ம சித்ராவை அப்படின்னு வந்து முயற்சிக்கிறாங்க. அதோட மும்பைக்கு கடத்தினா நம்ம 6 மாதத்துக்கு உட்காந்தே சாப்பிடலாம், எந்த வேலைக்கும் போக வேண்டாம், இந்த உருப்படியை வச்சே நம்ம வாழ்ந்துக்கிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்கெட்சை போடுறாங்க.
ஆனால் இவங்க திட்டத்தை முறியடிக்கும் விதமாக நம்ம கோவில் பக்கத்தில் உள்ள இந்த சிசிடி ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து எடுத்து சித்ரா எங்கே போயிருப்பா அப்படின்னு வந்து நம்ம இந்து வந்து அவங்க முயற்சியெல்லாம் தேட நேரம் அவங்க காரில் இந்த லேடி கூட ஏறி போகிறது வந்து நம்ம இந்துக்கு வந்து தெரியுது. அதோட வந்து அந்த கார் நம்பரை அப்படியே வந்து நோட் பண்ணி நம்ம கருணாட்ட கொடுக்குறாங்க. இந்த காரில் தான் நம்ம சித்ரா வந்து போயிட்டு இருக்கா, கண்டிப்பாக இதை வந்து கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம சித்ராவை கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு அந்த இடத்துல சித்ராவை மீட்க வந்து நம்ம கருணாவும் இந்துவும் வந்து களம் இறங்குறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அந்த காரையும் கண்டுபிடிச்சிறாங்க. நம்ம சித்ராவை வந்து வழி மறைச்சி நிற்கிறாங்க. அப்போ தான் அந்த லேடிக்கு பயங்கர ஷாக்காகும். நீர் யார் இதை வந்து தடுக்கிறதுக்கு நீங்கள் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம், நாங்கள் வந்து தடுக்கிறதுக்கு சித்ராவோட வந்து அன்னை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாப்புல. சித்ரா என்னோட அன்னை பொண்ணு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கருணா வந்து சொல்லி சித்ராவை வந்து மீட்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணு லேடியோட இருந்த நபர்கள் வந்து நம்ம கருணா கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. கருணா அவங்களெல்லாம் அடித்து நம்ம சித்ராவை மீட்டு வந்து கொண்டு வந்துடுறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரம் உங்கள் அப்பாவுக்கு பிடிச்சது மாதிரி நீ வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி வந்து நின்றுக்கோ, ஆனால் கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது, அதுக்கு உனக்கு நான் வாக்கு தரேன், அதுக்குள்ளே அண்ணனுக்கு மைண்டை நான் மாற்றிடுவேன், நீ அதனால பொறுமையாக இருக்கும், எங்கேயும் வந்து போகக்கூடாது சித்ரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கருணா வந்து புத்திமதி சொல்ல நம்ம சித்ரா வந்து அப்படியே வந்து வீட்டுக்கு போய் வந்து அப்படியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரம் அப்படியே அமர்க்களமாக வந்து நிற்கிறாங்க. நம்ம கிருபா வந்து சந்தோஷப்படுறாங்க, என் பொண்ணு தேவதை கணக்காக வந்து நின்றுட்டா அப்படின்னு வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்போது இந்து வந்து சொல்கிறாங்க நம்ம கருணாட்ட, இந்த பாரு நீ சித்ராவுக்கு வாக்கு கொடுத்துக்க, இந்த கல்யாணம் நடக்காது, நான் எதாவது பண்ணி உன்னை படிக்கிறதுக்கு அண்ணனுக்கிட்ட பெர்மிஷன் வாங்கி தந்திருக்கேன்னு வாக்கு கொடுத்துருக்கல, அதை வந்து செய்து காட்டணும் அப்படின்னு வந்து சொல்லுனேன்னா நான் கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவேன் அப்படின்னு வந்து கருணா வந்து சொல்கிறாங்கங்க. அப்போ தான் நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே வந்து நம்ம சித்ரா வந்து வீட்டை விட்டு போனதை மறைச்சிறாங்க கிருபா கிட்ட. அதோட கிருபாக்கு உண்மையெல்லாம் தெரியாமல் வந்து இருக்குது.